இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் நாம் வணங்க இருப்பது திருக்கூடலூர் ஜெகத்ரக்ஷக பெருமாள் திருக்கோவில். இந்த திருத்தலம் தஞ்சை திருவையாறு Kumbakonam சாலை மார்க்கத்தில் திருவையாறில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் நாற்பது சோழ நாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகவும் இந்த க்ஷேத்திரம் திகழ்கிறது. ஏழு கலசங்கள், ஐந்து நிலைகள் கொண்ட கோபுரம் உடைய இந்த ஆலயத்தில் சுத்தசத்வ விமானத்தின் கீழே பெருமாள் சந்நிதி கொண்டுள்ளார். இந்த க்ஷேத்திரத்தில் சக்கர தீர்த்தம் புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. இத்தலத்தில் வையம் காத்த பெருமாள் நந்தக முனிக்கு பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால் இந்த திருப்பதியை மங்களாசாசனம் செய்துள்ளார். வடமொழியில் இத்திருத்தலம் சங்கம க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. தாம் தம் பெருமையறியார் தூது வேந்தற்காய வேந்தரூர் போல் காந்தள் விரல் மென்கலை நன்மடவார் கூந்தல் கமழும் கூடல் ஊரே. உற்சவ காலங்களில் கருடக்கொடி பறக்கும் நீண்டு நெடிது உயர்ந்த கொடிமரத்தை வணங்குவோம். ஒரு காலத்தில் இத்தலத்தில் பெருமாளுக்கு கோலாகலமாக உற்சவங்கள் நடந்தேறின. அதைக் கண்டு ஆஞ்சநேயர் ஆனந்த கூத்தாடினார். அதனால் இங்கே ஒரு நர்தன ஆஞ்சநேயர் பிரசித்தம். ஆடுதுறை ஜெகத்ரக்ஷக பகவானுக்கு வாகனமாகவும் கொடியாகவும் இருந்து பணி செய்யும் ஸ்ரீ கருடாழ்வார் வேதத்தின் இரு பாகங்களை இரு சிறகுகளாய் விரித்து கொண்டு பெரிய திருவடியாய் பக்ஷிராஜனாய் புள்ளரையனாய் வினதை சிறுவனாய் அஞ்சலி ஹஸ்தனாய் நிற்கிறார். ஏகாதசி விரத நிஷ்டனாகவும் சுதர்சன உபாசகனாகவும் திகழ்ந்த அம்பரீஷ மகாராஜா ஜெகத்ரக்ஷக பெருமாளின் அருள் பெற்று இங்கே பல கைங்கரியங்களையும் ஆலய திருப்பணிகளையும் செய்துள்ளார். ஆடுதுறை ஆலயத்தில் பிள்ளை லோகாச்சாரியரும் ஆள வந்தாரும் மணவாள மா முனிகளும் ஸ்ரீ ராமானுஜரும் திருமங்கை ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் மூர்த்தி ஷட்கமாக காட்சி அளிக்கின்றனர். நடுவே முனித்ரயமாக யாமுன முனி, மாமுனி, லக்ஷ்மண முனி என வைணவ துறவியர் மூவரும் முக்கோர் பகவராய் வீற்றிருக்கின்றனர். ஸ்ரீசைலேச தயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். வையம் காத்த பிரானை பத்து பாசுரங்களால் போற்றிய வேர்க்கலியன் காரிமாறனோடு காட்சி தருகிறார். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. சங்கமபுரி க்ஷேத்திரத்தின் ஸ்தல விருட்சம் பலாமரம் ஆகும். ஜெகத்ரக்ஷக பெருமாள் திருக்கோவிலின் பிராகாரத்தில் உள்ள இந்த மரத்தில் இயற்கையாகவே சங்கு வடிவம் தோன்றியிருக்கிறது. இந்த மரத்தில் தோன்றிய இந்த சங்கு ஸ்வயம்புவாகும். அம்பரீஷனிடம் அபசாரப்பட்ட துர்வாசரை பெருமாளின் பிரயோக சக்கரம் விரட்டி சென்றபடியால் சங்கு இங்கு பிரதானமாகும். பெருமாளின் திருக்கரத்தில் பிரயோக சக்கரத்தையும் ஸ்தலவிருட்சத்தில் ஸ்வயம்பு சங்கினையும் இங்கு வணங்குவது விசேஷமாகும். பூமாதேவியை ஹிரண்யாக்ஷனிடம் இருந்து காக்க வராகப் பெருமாள் தன் கோரை பற்களால் குடைந்து உள்ளே புகுந்தது இந்த க்ஷேத்திரத்தில்தான். கோல வராகமாய் பூமியை இடந்து எடுத்து நிலம் கோட்டிடை கொண்டு வெளியே வந்தது ஸ்ரீமுஷ்ணம் க்ஷேத்திரத்தில். துவார பாலகியர் மணிக்கதவம் அருகே காவல் இருக்க புஷ்பவல்லி தாயார் பத்மாசனியாக ஜெகத் ரக்ஷகனின் திவ்ய மகிஷியாக அருட்காட்சி தருகிறாள். வாடாமல்லி வண்ண பட்டு உடுத்திய மூலவர் புஷ்பவல்லி புஷ்பஹஸ்தையாக மலர்க்கரங்களில் கமல பூக்களை ஏந்தி மலர்ந்த முகத்தில் புன்முறுவல் தவழ ஒளி நுதலில் சிந்தூர திலகம் திகழ நாசியில் மூக்குத்தி புல்லாக்கு மின்ன முத்து மாலைக்கு ஒளி சேர்ப்பவளாக புஷ்ப மாலைகளுக்கு பரிமளம் தருபவளாக ஞானத்தின் திரு உருவாக சதுர்புஜ சுந்தரியாக அபயவரத கரம் காட்டி அருள் பாலிக்கிறாள். உற்சவர் புஷ்பவல்லி தாயார் பத்மே ஸ்திதாயை நமஹா என்று வேதத்தால் போற்றப்படுபவளாய் கத்திரிப்பூ வண்ண பட்டணிந்து வேதக்கோன் விஷ்ணுசித்தன் கோதையோடு கூடியிருந்து திவ்ய தரிசனம் தருகிறாள். திருமகளாய் புஷ்பவல்லியும் பார்மகளாய் கோதையும் அருள் பாலிக்கின்றனர். கருணை உடையவள் புஷ்பவல்லி, பொறுமை உடையவள் ஆண்டாள், குணம் உடையவள் புஷ்பவல்லி, மனம் உடையவள் கோதை, அழகு உடையவள் புஷ்பவல்லி, புகழ் உடையவள் ஸ்ரீ ஆண்டாள், ஆதரம் உடையவள் புஷ்பவல்லி, ஆதாரமாய் இருப்பவள் விஷ்ணுசித்தன் கோதை.
தனலக்ஷ்மி, புஷ்பவல்லி, தானியலக்ஷ்மி, ஸ்ரீ ஆண்டாள் பாற்கடலில் தோன்றிய பத்மாசனியோடு துளசிக்காட்டில் தோன்றிய குழற்கோதையை வணங்குவோம். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதளாயதாட்சி விஸ்வப்ரியே விஷ்ணுமனோனுகூலே த்வத்பாத பத்மம் மயி சந்நிதத்ஸ்வ. மூலவர் ஆண்டாள் இடப்புறம் சாய கொண்டையும் வலக்கையில் கோல கிளியும் கொண்டு பச்சை பட்டு உடுத்தி மல்லிநாடு ஆண்ட மட மயிலாக பெரியாழ்வார் தோட்டத்து சோலை கிளியாக அன்னவயல் புதுவை அரசியாக விஷ்ணு சித்தன் வியன் கோதையாக வையம் காத்த பிரானின் வையமங்கையாக அருள் புரிகிறாள். ஆடுதுறை பெருமாள் ஆலயத்தில் திருவாழியாழ்வான் என்று போற்றப்படும் சக்கரத்தாழ்வார் பதினாறு திருக்கரங்களோடு காட்சி தருகிறார். சங்கம் சக்கரம் சாபம் பரசு அசி இஷு தண்டம் சூலம் பாசம் அங்குசம் அப்ஜம் வஜ்ரகேட்டயம் ஹலம் முசலம் கதை குந்தம் முதலான பதினாறு ஆயுதங்களையும் ஒவ்வொரு கையில் ஏந்தியவராக சுதர்சனராக தரிசனம் தருகிறார். தியாயேத் ஷட்கோண சம்ஸ்தம் சகல ரிபுஜன பிராண சம்ஹார சக்கரம் என்று பயங்களை போக்கி அபயம் அளிக்கும் சக்கரராஜனை சேவிப்போம். பகவான் இத்தலத்தில் வராக அவதாரம் எடுத்து உட்புகுந்ததால் மூலஸ்தானத்தில் ஜெகத்ரக்ஷக சுவாமியின் திருவடிகளுக்கு நடுவில் உள்ள இடமே இந்த உலகின் மையப்பகுதி என்று சொல்லப்படுகிறது. சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் யோக நரசிம்மர் யோகேஸ்வரனாக யோகாசனத்தில் யோக பட்டயம் கட்டி பிறை எயிறு அனல் விழி பேழ்வாய் காட்டி சதுர்புஜங்களிலும் நான்கு சக்கரம் தாங்கி சீரிய சிங்கமாக தெள்ளிய சிங்கமாக நரசிங்கமாக யோக சிங்கமாக வீர சிங்கமாக அழகிய சிங்கமாக சாந்த சிங்கமாக சேவை தருகிறார். கருந்தண் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமருமூர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தவழும் கூடலூரே. மகாலட்சுமி தாயாரின் பிரதான சீடரான விஸ்வக்சேனர் அபய ஆஹ்வான கரம் காட்டி அமர்ந்த திருக்கோலத்தில் அருள்கிறார். வையம் காத்த பிரான் கோவிலில் வரதராஜ பெருமாள் உபய நாச்சியார்களோடு அபயம் தந்து ஆசி வழங்குகிறார். ஆழ்வார்கள் அனைவரும் அரங்கனிடம் மிகவும் ஈடுபட்டது போல ஆச்சாரியர்கள் அனைவரும் வரதனிடம் மிகவும் ஈடுபட்டவர்கள். இக்கோவிலில் பெருமாளுக்கு அம்பரீஷ வரதன் என்றும் ஒரு திருநாமம் உள்ளது. சிந்தூர வண்ண பட்டுடுத்தி ஸ்ரீதேவியும் நீலப்பட்டுடுத்தி நிலமங்கையும் வரதராஜனோடு கூடி நின்று வரம் அருள்கின்றனர்.
திருக்கூடலூர் திவ்யதேசம், திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். பெருமாளை பற்றி பத்து பாசுரம் பாடியிருக்கார். தாம் தம் பெருமையறியார் தூதுவேந்தர் காயவேந்தரூர் போல் காந்தலர் விரல் மென்கலை நன்மாடவார் கூந்தல் கமழும் கூடலூரேன்னு மொதல் பாசுரம் பாடினார். காவிப்பெருநீர் வண்ணன் கண்ணன் மேவி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாட பாபம் போவேன்னு சொல்லி பத்து பாசுரம் பாடி பெருமாள் திருவடி சேவித்திருக்கார். பெருமாள் நின்ற திருக்கோலம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம், திருமுகம் கிழக்கு திருமுகம். மூலவருடைய திருநாமம் வையம் காத்த பெருமாள். வராக அவதாரத்திற்கு முன்னாடி தோன்றினவர். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி இந்த பெருமாள் இந்த ஊரில் தோன்றி இந்த ஊருக்குள்ள பூமியில் போய் ஸ்ரீமுஷ்ணம்ங்கிற ஊரில் வராக பெருமாளை வர. பெருமாளுக்கு தமிழில் வையம் காத்த பெருமாள்னு பேர். சான்ஸ்கிரிட் ஜெகத்ரக்ஷகன்னு திருநாமம். உலகத்தை காக்கிறதுக்காக தோன்றினவர்.
மற்ற புண்ணிய நதிகள் எல்லாம் காவிரியில் கலந்து தங்கள் பாபத்தை போக்கிக் கொள்ளும். அந்த காவிரி நதி தேவதை ஆடுதுறை என்கிற திருக்கூடலூர் க்ஷேத்திரம் வந்து ஜெகத் ரக்ஷகனாக உய்யவந்த பிரானை வழிபட்டு தன் பாபங்கள் நீங்க பெறுகிறாள். மூலவர் ஜெகத் ரக்ஷக பெருமாள் வையம் காக்கும் பூமி ரக்ஷகனாக உபய நாச்சியார்களோடு நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுகம் கொண்டு சேவை தருகிறார். தக்கன் வேள்வி தகர்த்த தலைவன் துக்கம் துடைத்த துணைவரூர் போல் எக்கலிடு நுண்மணல் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ் கூடலூரே. உற்சவர் ஜெகத் ரக்ஷக பெருமாள் பிரசன்ன முகாரவிந்தனாக சுக்லாம்பரதரனாக அபய கடிஹஸ்த மூர்த்தியாக சங்க பாணியாக வலக்கரத்தில் புறப்படும் தோற்றமுடைய பிரயோக சக்கரம் ஏந்தி திருக்கூடலூரில் கதம்ப மாலை சூடி அருட்காட்சி தருகிறார். பொன்மகளும் மண்மகளும் கத்திரிப்பூ வண்ண பட்டணிந்து உய்யவந்த பிரானோடு உடன் நின்று அருள் பாலிக்கின்றனர். நந்தகன் என்கிற ராஜரிஷிக்கு நந்தினி என்கிற அழகிய கன்னிகை இருந்தாள். அவள் சுமுகன் என்கிற சோழ ராஜனால் பலாத்காரமாய் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்தாள். அரசன் கைவிட்டுவிட அவள் தற்கொலை செய்து கொள்ள காவிரிக்கு வந்தவள் கரையில் இருக்கும் இந்த ஜெகத்ரக்ஷகனின் கோவிலை அடைந்து வையம் காத்த பிரானை தஞ்சம் அடைந்து இந்த கோவிலிலேயே சேவை செய்து வாழ்ந்து வந்தாள். சில வருடங்களில் மனம் வருந்திய சோழ ராஜா சுமுகன் நந்தினியை மனைவியாக ஏற்றுக்கொண்டான். ஜெகத்ரக்ஷக பகவான் அருளால் இருவரும் சௌக்கியமாக இல்லறம் நடத்தினர். பிரிந்த தம்பதிகளை கூட்டி வைக்கும் க்ஷேத்திரம் என்பதால் இத்தலம் கூடலூர் என்று பெயர் பெற்றது. வராக க்ஷேத்திரமாகிய இந்த திவ்ய தேசத்தில் தன்னுடைய மனம் உருகும்படியாக உள்ளத்தில் பிரவேசித்தார் ஜெகத்ரக்ஷகன் என்று குழைகிறார் கலியன். ஒரு காலத்தில் கூடலூர் வையம் காத்த பெருமாள் சந்நிதியை காவேரி வெள்ளம் அடித்து போக ராணி மங்கம்மாள் இத்திருக்கோவிலை புனர் நிர்மாணம் செய்துள்ளார். அதனால் இந்த ஆலயத்தினுள் ராணி மங்கம்மாளின் சிலை உள்ளது. ஆடுதுறை என்கிற திருக்கூடலூரில் ஜெகத்ரக்ஷகனை சேவித்தால் பிரிந்தவர்கள் கூடி சுகமாக வாழ்வார்கள். அபராதம் க்ஷமஸ்வேமம் கிருதம் அஜ்ஞானதோ மயா விஸ்மிருத்ய மம பாபம் ச தேஹி மே மங்களம் பிரபோ, தேஹி மே மங்களம் பிரபோ.